ஏன் சார், இந்த chennai corporation Ripon building இருக்குல்ல, அங்கே கவுன்சிலர் ஆரம்பித்து மேயர் வரைக்கும் உள்ள வேலை பார்க்குற அதிகாரிகள் வரைக்கும் யாரும் முன்வாசலை பயன்படுத்துறது இல்லையாமே, எல்லாமே பின்வாசல் வழியாகவே புழங்கிக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். நெசமாவா? எதுக்காக? ஏதாச்சும் பரிகாரம் இல்லை தோஷம் கழியிறதுக்கு, சென்னையை எதுவும் அண்டை விடாமல் ஆக்குறதுக்கு யாராச்சும் சிறப்பு ஏற்பாடு, மாற்று ஏற்பாடு எதுவும் பண்ணியிருக்காங்களா என்ன? முன்னாடி உட்காந்துருக்க பார்க்க முடியாமல் பின்வாசல் வழியாக போயிட்டு பின்வாசல் வழியாகவே வந்துடுறாங்களாம். இதை நான் சொல்லலை, அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. எங்களை அவங்கள பார்க்கறதுக்கு அவ்வளோ வெக்கமாக இருக்கா, இல்லை நீங்கள் பார்க்கக்கூடிய அளவுக்கு அவங்க ஒன்றும் முக்கியமான ஆள்லாம் ஒன்றும் இல்லையா சார்? இப்போ பரந்தூரில் ஒரு பிரச்சனை பல வ கிட்ட எனக்கு தெரிஞ்சு அவங்க வருஷ கணக்காக போராடுவாங்க போல, மாத கணக்கெல்லாம் தாண்டி போயிட்டு இப்போ வருஷத்துக்கு வந்தாச்சு. அங்கே யாரும் ஒரு ஆள் போயிட்டு எட்டி பார்க்கல, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லல, அவங்களுக்கு வந்து சமாதானப்படுத்துறதுக்கு தயாராக இல்லை. அதை புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா ப்ராஜெக்ட்டு ரொம்ப பெருசு. ரெண்டாவது அது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கையில் மட்டும் கிடையாது, அது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் வந்து சேர்த்து பேசணும், ஒத்துக்க மாட்டாங்க, ஆல் ஓகே. ஆனால் இவங்க பிரச்சனை அவ்வளோ பெரிய பிரச்சனையா என்ன? ஐயா, நீங்கள் எந்த பிரச்சனையும் தீர்க்க வேண்டாம், என்ன பிரச்சனைன்னு கேட்கலாம்ல. இல்லை பேசிக்காக அது இவங்க பிரச்சனையை உங்களால் வந்து சமாளிக்க முடியும்னா மக்கள் பிரச்சனையெல்லாம் எப்படி சார் சமாளிப்பீங்க? அதாவது இது கவர்மெண்ட்டு பண்ணுறது தப்புன்னு நம்ம சொல்ல மாட்டோம். அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இருபத்தி நாலாயிரரூவா வாங்கிட்டு இருந்தோம், திடீர்னு எங்களை போயிட்டு பதினாறாயிரரூவா வாங்கினோம்னு சொன்னால் நாங்கள் எப்படி வாங்குவோம்? சில பேருக்கு அதுவும் கிடைக்காம போகுது. நல்லா வேலை பார்த்துட்டு இருப்பான், ஒரு லட்சம் ரூபா சம்பளத்தில் வேலை பார்த்துட்டு இருப்பான் ப்ரைவேட்டில். திடீர்னு கூப்பிட்டு வச்சு உனக்கு வேலையே இல்லைன்றுவாங்க. இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போக சொல்லியிருக்கேன்னு சொல்ல மாட்டேன், உனக்கு வேலையே இல்லை, நீ இன்னையிலேருந்து வராத, இந்த மாதத்துலேருந்து வராத, இல்லை அடுத்த மாதம் மூணு மாதம் நம்ம போய் பேப்பர் போட்டால் தான் மூணு மாதம். அவங்க நம்மளை தூக்குனாங்கன்னா சாயங்காலம் ஆறு மணி வரையும் தான், ஷிஃப்ட்டு டைம் முடிகிற வரையும் தான். உடனே தூக்கிவிட்டு எஃபெக்டிவ் இமீடியட்லின்றுவாங்க. அவங்களெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் ரிஸ்க்கு எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போ அவங்க கேட்குறது, நாங்கள் இருபது வருஷமாக உழைக்கிறோம், அதான் இருபது வருஷமாகவே இது இப்படித்தான் இருக்குது, யாரும் இதை சரி செய்கிறதுக்கு தயாராக இல்லை. இவங்க எதுக்காக பிரச்சனை அப்படின்னா, இவங்களை தூக்கி பர்மனெண்ட்டாக போட்டால் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக மாறிடுவாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு கொடுக்குற எல்லாத்தையும் இவங்களுக்கும் கொடுக்கணும். இந்த மூவாயிரம் பேர் தான் கவர்மெண்ட்டு கஜானாவை காலி பண்ண போகிறாங்க, அப்படித்தானே? இல்லை சார், அட்லீஸ்ட் போய் இப்போ காவல்துறை கைது ரேஞ்சுக்கு போயிருக்கு.
அதாவது கூட்டத்தை க அவங்க ஒன்றுமே பண்ணல, பஸ்ஸை மறிக்கலை, கண்ணாடியை உடைக்கலை, அதிகாரியை மிரட்டலை, அது அந்த காரு மேயரை கூப்பிட்டு வச்சு எனக்கு போராட்டம் பண்ணலை. அவங்களால அவங்க இன்னும் சொல்லப்போனால் அவங்க போராடுறாங்கன்றதே பல பேருக்கு வெளியில் தெரியாது. அந்த லட்சணத்தில் அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. இதில் கலைஞ்சு போ என்ன ஒரே ஒரு பிரச்சனை, அந்த ரூட்டில் போயிட்டு வரவங்களுக்கு தெரியும். என்னடா எப்போ பார்த்தாலும் உட்கா ஒரு பையன் கண்டுக்கிறது இல்லையே, நியூஸ் சேனல்லேருந்து எவனுமே போகிறதில்ல. ஒரு ரெண்டு மூணு பேர் தான் போயிட்டு இது வரைக்கும் அந்த பிரச்சனையை பார்த்து பேட்டி எடுத்து வந்திருக்காங்க. வேறு எவனுமே அந்த பக்கம் திரும்புறதே கிடையாது. இத்தனைக்கும் ரிப்பன் பில்டிங் மெயின் ஏரியா சென்ட்ரலுக்கு முன்னாடி ஓரமாக அவங்க சார் அவங்க நிலைமை ரொம்ப மோசம். சாப்பிட்ணும், கை கழுவணும், பாத்ரூம் போகணும், இதெல்லாம் அவங்களுக்குள்ளேயே எல்லா ஏற்பாடையும் மாற்றி ஏற்பாடையும் பண்ணிக்கிட்டு அவங்களுக்குள்ளே உட்காந்துருக்கணும். ஆனால் நியாயமாக போய் பேச வேண்டியது யார்? எப்பா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை உங்களுக்கு மட்டும் இல்லை, ஏற்கனவே வந்துருச்சு. அரச இப்போ கோர்ட்டில் கேஸ் போகுது. ஆனால் எனக்கு இன்னொன்று புரியலை, கோர்ட்டில் கேஸ் நியாயமாக அவங்க வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி கோர்ட்டில் கேஸ் போயிருக்கு பர்மனெண்ட் எம்ப்ளாயாக போகிறதுக்கு. போயிட்டு நீங்கள் கேஸை ஸ்ட்ராங் பண்ணுங்கள், அதாவது எமர்ஜென்சி ஹியரிங்க்கு அவசர வழக்காக எடுத்துக்கங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா இன்னையிலேருந்து எங்களை வேலை வேலைக்கு வராதடான்னு திடீர்னு நிப்பாட்டி விட்டாங்க, டைமும் கொடுக்கல. ஆக்சுவலி நிப்பாட்டினா கேள்வியும் கேட்க, ஆனால் பர்மனெண்ட் ஆக்கிறதா வேண்டாமா? இப்போ நான் வேலையை விட்டு இப்போ அந்த கேஸ் இருக்கிறப்ப இவங்களை வேலையை விட்டு தூக்குனதுமே முதல்ல தப்பாக தான் தெரியும். அதை எப்படி தூக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி அவங்களுக்குள்ளே வரும். ஆனால் இவங்க கான்ட்ராக்டு விட்டாங்க. கான்ட்ராக்டு விட்டதுனால இதை கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அதுதான் உண்மையும் கூட. ஆக்சுவலி கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயம், அதை எப்படி அதை கொண்டு போக போகிறாங்கன்னு தெரியல. இப்போ போலீஸை வச்சு நாங்கள் கைது பண்ணுவோன்னு இருக்காங்க. ஒருத்தன் போராடினான்னா அவனை வந்து அவன் பிரச்சனை என்னன்னு கேட்டு அந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன்லாம் கொடுக்கறது இல்லை, நேராக சூட் அண்ட் சைட்டு தான் இல்லை. இப்போ எப்படிப்பா அவன் யாரை எ எதுக்காக எத்தனை திடீர்னு வந்து சொல்ல, அதை இருபத்தொம்போதாந்தேதி கூப்பிட்டு வச்சு உங்களை பயப்படாதுன்னு சொன்னாமல் ஒன்றாந்தேதி வேலைக்கு வராதுன்னு இருக்காங்க. பிரச்சனை அங்கே தான். அவங்களுக்கு எப்போ உங்களை வந்து நாங்கள் தூக்க போகிறோம், இந்த மாதிரி கான்ட்ராக்டு டெண்டர்லாம் விட்டுருக்கோம். ஆனால் கான்ட்ராக்டு டெண்டர்லாம் விட்டாலும் ஒன்றும் போயிட்டு அந்த வால்டாக்ஸோடு அந்த சைடெலாம் போய் பாருங்களேன். மனுஷன் இந்த இவ ஜென்டில்மேனில் இவர் சொல்லுவார், வடிவேலு, இது கவுண்டமணி என்ன, நாம் பூமிக்கு வந்து விட்டோம் என்று நினைக்கிறோம், ஏன் கெட்ட நாற்றம் வீசுகிறது. அதே மாதிரியே இருக்குது. நீங்கள் கண்ணை மூடிட்டு போனாலும் இது வால்டாக்ஸ் ரோடு கண்டுபிடிச்சிக்கலாம், அந்த அளவுக்கு வாசனை. அப்படி கான்ட்ராக்டு கொடுத்தவன் ஒன்றாந்தேதியிலேருந்து அவன் வந்து ஆக்டிவ் வித் இம்மீடியட் எஃபெக்ட். ஒன்றாந்தேதியிலேருந்து அவன் என்ன எஃபெக்டிவாக வேலை பார்த்தா ஏன் அதை வேலை பார்க்கல அதை கேட்க மாட்டேன்றாங்க. இவன் எத்தனை நாளாக வந்து பண்ணிக்கிட்டு இருந்தான் இல்லை, குப்பை இவ்வளவு தூரம் இருந்துச்சா என்ன?
அதான் ஏற்கனவே உர்பேசர் தான் வாங்கி எல்லாத்தையும் உருவிட்டு ஓடிட்டான். பேலன்ஸ் இருக்க கொஞ்சம் அந்த மண்டலத்தையும் தனியாருக்கு விட போகிறாங்க. அது ஏன் தனியாருக்கு விடுறாங்கன்றதும் தெரிய மாட்டேங்குது. அதை ஏன் க ஒரு மூவாயிரம் பேரை வச்சுக்கிட்டு ஒரு மாநகராட்சியால் ரன் பண்ண முடியல, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்னா அப்புறம் இந்த சொத்து வரி, இந்த நில வரி, இந்த இது ஏகப்பட்ட வரி இருக்குது. இதெல்லாம் எங்கே தான் போகுது? அப்புறம் எவன் பாக்கெட்டில் போய் நிறையுது இதெல்லாம்? இதெல்லாம் கேட்பாங்க. குப்பையோட குப்பையாக கிடக்கு சார் சென்னை, மோசமாக இருக்குது. இதில் கொடுமை என்னென்னா, இவங்கள அதை ஏற்கனவே இருந்தவங்க சரிட்டு போயிட்டாங்க. இவங்க கொஞ்சம் விவரமாக கேஸை போட்டு உட்காந்துருக்காங்க. ஒருவேளை எங்கே இவங்களுக்கு ஆறு கீறு வந்துருமோன்னு சொல்லிட்டு அவசரமாக ஏதாவது டெண்டர் கொடுத்து போட்டு விட்ருக்காங்களான்றதும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஏன் இதை யாரும் பேச மாட்டேன்றாங்க? அவங்க கேட்குற அட்லீஸ்ட் அவங்களையாவது சமாதானப்படுத்துங்க. இருடா, வருஷத்துக்கு ஒரு தடவை ஹைக்கு போடுவாங்க, உனக்கு ஒரு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உனக்கு எல்லாமே செட்டில் ஆயிரும், வேறு லெவல் எதையாச்சும் ஒன்று சொல்லி ஏமாத்துங்கய்யா, ஏமாத்துங்கன்றான். அவங்கள சந்தோஷமாக அவங்கள ஏமாற்றிட்டு போங்கன்றான். ஆனால் அது கூட பண்ண மாட்டேன், கையில் இருக்க பவரை வச்சு நான் அவங்கள எப்படி காலி பண்ணுறேன்னு மட்டும் பாரு, ஏன் எங்களை மீறி அவங்கெல்லாம் வந்து செய்வாங்களா அப்படின்ற லெவலில் தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது தப்பாக சரியான்னு தெரில, ஆனால் செய்கிறது நியாயம் இல்லை.